அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 28/4/2025 காலை 8 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் AJS weather update channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஃபர்மேஷன்ஸை. நாம் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கரெக்டாக துல்லியமாகவும் மற்றும் நாம் குறித்த நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு வானிலை இருக்கும் என்பது அறிவித்தது போலவே தான் நடந்து கொண்டு வருகிறது. அவ்வப்பொழுது எனக்கு தற்பொழுது வேலை சுமையின் காரணமாக இடைவேளை விட்டு சில அறிக்கைகளை கொடுப்பதன் காரணமாக நம்மளோட அறிக்கை வந்து சில இடத்துல போய் சேர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இருந்தாலுமே என்னால் முடிஞ்ச நேரத்தில் நம்ம கொடுக்குற அறிக்கை என்பது நம்ம மாற்றம் இல்லாமல், அதாவது வெப்பம் அதிகரித்து எந்த நேரத்தில் எந்த மழைப்பொழிவு எங்கே இருக்கும், எந்த நாட்களில் மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறபடி தான் போயிட்டுருக்கு. அதாவது தென் மாவட்டங்களில் மழை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் 25 தேதிக்கு மேலாக கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பும், அதாவது மே மாதத்தின் முதல் வார பகுதிகளில் வடகடலோரங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்ம அறிக்கையில் ஏற்கனவே ஒரு சொன்னது ஒரு குறிப்பிடத்தக்கது. இது வந்து திரும்பவும் வந்து ஒரு அறிக்கையை பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த முதல் வாரத்தில் மே மாதத்தின் முதல் வார பகுதிகளில், அதாவது ஒரு 5-6 தேதிகளிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அப்போது வந்து ஊடகங்களில் திடீர் மழை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இப்போ தற்பொழுது வடகடலோரங்கள், வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்னு லேசானதாக எங்கேயாவது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இந்த மழைப்பொழிவை காட்டிலும் அப்போ வரப்போகிற மழை கொஞ்சம் சற்று பரப்பில் கூடியிருக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் தெரிகிறது. அதாவது ஆந்திர எல்லையோர பகுதிகள், திருவள்ளூர், சென்னை போன்ற பகுதிகளில். அடுத்தபடியாக இப்போ தற்பொழுது இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய மழைப்பொழிவு என்பது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அடுத்தபடியாக டெல்டாவின் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில், அப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. கன்னியாகுமரி, குறிப்பாக கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், மதுரை போன்ற மாவட்டங்கள், அடுத்த சேலத்தின் ஏற்காடு, தம்மம்பட்டி போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானதொரு மிதமான மழை அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக 40 மில்லிமீட்டருக்கு மேலாக 3 இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகபட்ச மழைப்பொழிவாக நேற்றைய மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமைந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் மணல்மேல்குடி வந்து 46 மில்லிமீட்டர் அளவிற்கு, அடுத்தபடியாக 40 மில்லிமீட்டரில் 2 இடங்களில் தேனி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் கன்னியாகுமரியின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. இப்படி மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு இந்த காலை வேளையில் பார்த்திங்கன்னா கடலோரப் பகுதிகளில் சென்னை முதல் கன்னியாகுமரி உள்ள இடைப்பட்ட பகுதிகளில் எங்கேயாவது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது எதன் காரணமாக அப்படின்னா கேரளாவின் ஒட்டிய அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவி வருகிறது. ஸோ வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றானது தென் குமரி முனையை சுற்றி கொண்டு நமது கரை அருகே, அதாவது கிழக்கு வங்காள விரிகுடா கடற்கரை வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய காற்றானது தெற்கிலிருந்தும் மற்றும் கிழக்காக அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் காரணத்தால் மேற்கு காற்று சந்திப்பு கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படும் பொழுது மாலை இரவு மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு.
டெல்டா மாவட்டங்களின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கக்கூடும். படிப்படியாக இப்போ அதிகாலை வேளையில் கடலோரங்களில் சென்னையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஜோன்ஸ்லேருந்து இந்த கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேகமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஓரிரு இடங்களில் இந்த வெப்பம் உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவானது அமையப்பெறும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. படிப்படியாக தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோயம்புத்தூரின் தெற்கு சரிவு பகுதிகள், கொடைக்கானல் மறை மறைக்கும் பகுதிகளான தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அந்த ஆந்திர எல்லையோர பகுதிகளான மாவட்டங்கள் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவானது அடுத்தடுத்த நாட்களில் 29, 30 தேதிக்கு மேலாக பரப்பளவில் கூடுறதுக்கான ஒரு சான்சஸ். கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு மே 1, 2 தேதிகளுக்கு மேலாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். வெப்பமும் அவ்வப்பொழுது அதிகரித்து காணப்படும் சூழ்நிலை இருக்கும் என்று மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து நமது சூரியன் குத்துக்கதிரான தமிழகத்தின் மீதாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நமக்கு இந்த மாதிரியான ஒரு வெப்பமும் தாக்கமும் அதிகரித்து காணப்படுகிறது. இது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. வெப்பம் அதிகரித்து காணப்படும் காரணத்தால் சில அசௌகரியமான சூழ்நிலை எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கேற்றபடி நம்ம வந்து நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு தண்ணி நிறையா நிறையா குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் ஐட்டம்ஸு, லிக்விட் ஐட்டம்ஸ் நிறையா எடுத்துக்க பாருங்கள். வெளியில் அனாவசியமாக போய் நம்மளை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம வந்து தள்ளப்படக்கூடாது என்பது நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்மளை உற்று நோக்கி கவனிக்கணும். விவசாயத்தை சார்ந்த பணிகளாக எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மழைப்பொழிவானது வெப்பச்சலன இடிமழை என்பதால் எங்கே எப்போ வரும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வெப்பச்சலன இடிமழையானது எந்த இடத்துல அதுக்கு சாதக சூழ்நிலை இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக பெய்யும். அடுத்தடுத்த நாட்களில் பெய்யாத இடங்களில் அப்படி மாறி மாறி அமையும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய காற்றின் போக்கும் மற்றும் மேலடுக்கில் உருவாகக்கூடிய ஒரு சுழற்சியின் காரணமாகத்தான் மழைப்பொழிவு மாறி மாறி அமையும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி.